ஓம் சரவணபவா. நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் மன நிறைந்த மகிழ்ச்சியும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டி நிதிகா சேனலை அன்போடு வர வைக்கிறேன். ஆன்மீக அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் ஆடிப்பூரம் என்றைக்கு வருது, எந்த நாளில் வருது, வீட்டில் எப்படி பூஜை பண்ணலாம், கோயிலுக்கு போயிட்டு நம்ம எப்படி பூஜை பண்ணுறதுன்றது பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி 8ஆம் மாதம் 24ஆம் வருடம் மாலை 6:45 மணிக்கு தொடங்கி 7ஆம் தேதி 8ஆம் மாதம் 24ஆம் வருடம் இரவு 9 மணி வரை பூரம் நட்சத்திரம் அமர்ந்திருக்கு. நம்ம வழிபாடும் செய்யும் நாள் பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி. ஆடிப்பூரம் என்பது அம்மனுக்கு நடத்தப்படும் வளகாப்பு திருவிழாவாகும். ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தில்தான் அம்மன் தோன்றினாள் என்று புராணங்கள் கூறுகின்றன. தவம் இருக்க சிறந்த மாதமாக ஆடி மாதம் ஆகும். ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரம் அம்பிகைக்கு உகந்த நாள் ஆகும். இந்த மாதத்தில்தான் ரிஷிகர்கள், தேவர்கள், முனிவர்கள் தவம் இருந்ததாக கூறப்படுகின்றன. இந்த நாளில்தான் அம்மனுக்கு மஞ்சள் காப்பு, குங்கும காப்பு நடத்துவாங்க. அதில் வளகாப்பு ரொம்பவே விசேஷமானது. பூரம் சுக்கிரன் ஆதிக்க கொண்ட நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இனிமையாகவும் அனைவரும் நேசிப்பவர்களாகவும் இருப்பார்கள். சுக்கிரனின் தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். எனவேதான் ஆண்டாள் ஆடிப்பூரத்தில் பிறந்து ஆண்டாள் அந்த ரங்கநாதரே நேசித்து அவரையே மணந்தாள் என்று புராணங்களில் சொல்லப்படுகிறது. மனதிற்கு பிடித்த நபரை கைப்பிடிக்கவும் சுக்கிர பகவானின் அருளை கிடைக்கவும் சுக்கிரனின் அருள் இருந்தால் கணவன் மனைவி ஒற்றுமை நீடிக்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும். எனவேதான் பூரம் நட்சத்திரத்தில் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது. இந்த விரதத்தை எப்படி வீட்டில் பண்ணலாம், கோயிலுக்கு போயிட்டு எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். அன்றைக்கி காலையில் ஒரு வேளையாவது உபவாசம் இருக்கலாம். உடம்புக்கு முடியலன்னா இருக்க வேண்டாம். கோயிலுக்கு போயிட்டு நம்மளால் முடிஞ்சது என்ன முடியுதோ அது அபிஷேகத்துக்கு நம்ம வாங்கி கொடுத்துட்டு, முக்கியமாக கண்ணாடி வளையல் வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்துட்டு அம்மனுக்கு சாத்திட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோவிலில் கொடுக்குற கண்ணாடி வளையலும் வாங்கிட்டு நம்ம அதை போட்டுக்கலாம். கன்னி பெண்கள், சுமங்கலி பெண்கள், மாதமாக இருக்கிற பெண்கள் எல்லாருமே அந்த வளையல் வாங்கி அணி வைக்கணும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணமாகும், மாதமாக இருக்கிற பெண்களுக்கு சுகப்பிரசவமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை. அடுத்து வீட்டில் இருக்கிற அம்மன் படம் எடுத்துட்டு எந்த அம்மன் படம் இருந்தாலுமே பரவாயில்ல எடுத்துக்கின்னு நம்ம துணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம்லாம் வச்சுட்டு ஒரு மணப்பலகை எடுத்துகிட்டு அதில் அம்மனை உட்கார வச்சுட்டு அதுக்கு தாம்பூலம் நைவேத்தியம் ஏதாவது படைச்சிட்டு பூ போட்டு அலங்காரம் பண்ணி அம்மனுடைய மந்திரம் நம்மளுக்கு எது தெரியுமோ அந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணிவிட்டு அம்மனுக்கு நிலங்க வைத்து சந்தனம் குங்குமம் வைத்து அக்ஷதை போட்டு அதுக்கடுத்து வளையல் மாலை தொடுத்து போட்டு நம்ம வழிபாட்டு செஞ்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூப தீப ஆராதனைலாம் காட்டிட்டு வழிபடணும். நம்ம லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அம்மனுக்கு ஆலம் கரைச்சி திருஷ்டி எடுத்துட்டு வழிபாடு செய்யலாம். கல்யாணம் ஆகாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அம்மனை உட்கார வச்சு அந்த மணப்பலகை மேலே ஆளில் வச்சு அமர்ந்துட்டு சுமங்கலி பெண்களிடம் ஆசீர்வாதம் பெற்றால் சகல சௌபாகியங்களும் கூடும். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.